வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது நீங்கள் எல்லாமே ஒரு விஷயத்த ஒரு புரியாத புதிராவே நினச்சி என்னை பார்க்குறீங்க. உங்கள் பார்வையிலே தெரியுது, இந்த அண்ணன் ஏன் இப்படி இருக்கிறாரு, இவ தான் இவரை வச்சு நான் ரொம்ப சம்பாதிக்கிறா, கொடுமைப்படுத்துகிறா, இவருக்கு சோறு போட மாட்டேங்கிறா ஒழுங்கா, எதுனாலுமே வந்து பேச்சு சுதந்திரத்தை கொடுக்க மாட்டேங்கிறா, ஏதாவது ஒன்று பேசிட்டு போனால் அன்னைக்கு பூரா இவரை வச்சு செய்கிறா, தேவையில்லாமல் சமைச்சு கொடுக்காம அவரே உடம்புக்கு முடியாதவர், சுகர் பேஷண்ட்டு, எதுக்கு இவர் வந்து இவ்வளவு கஷ்டத்துலையும் இவ்வளவு வந்து துன்பத்துலையும் இவ கூட வாழணுங்கிற அவசியம் என்ன? இவருக்கு எதுவும் அவ செய்வனை வச்சுட்டாளா, இல்லை வேற எதுவும் பில்லி சூனியம் ஏவலா, என்னன்னே புரியலையே, ஒரே மர்மமா இருக்கே, இதுக்கு முடிவு தான் என்ன, இவர் திருந்த மாட்டாரா அப்படின்னு சொல்லி பல பேர் உங்க மனசுக்குள்ள உள்ள கேள்விகள் எனக்கு புரியுது. அதுக்கு உண்டான மர்ம முடிச்சுக்களை இப்போ உங்க முன்னால நான் அவுக்க போறேன். இதை நான் சொன்னேன்னா உங்களுக்கே ஆச்சரியமும் உங்க கண்கள் அகல விரியும். அதை மாத்திரம் அதில் வந்து 1% கூட இது கிடையாது, கேரண்டி நான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் வாழ்க்கையில் பின்னால் நோக்கி போனீங்கன்னா, 6 வருஷத்துக்கு பின்னால் நோக்கி போனால் அவ்வளவு அதிர்ச்சியான சம்பவங்களும் சில விஷயங்களும் நடந்திருக்கு. அதனால தான் நான் இவ்வளவு நாள் ஏன்டா அவன் சூர்யா விட மாட்டேங்கிறாங்கிறதுக்கு உண்டான பதிலை இன்னைக்கு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்டுக்கோங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமாவது சரி இதில் ஒரு நியாயம் இருக்குது, அண்ணே அதனால தான் போகாமல் இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கே உங்கள் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வர்றதை என் கண்ணால் நான் பார்ப்பேன். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை நான் இப்போ உங்கள்கிட்ட விவரிக்கிறேன். நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு அப்படியே ஆச்சரியத்தில் நீங்கள் எல்லாருமே மூழ்கி போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது எப்பயும் போல தான் நானும் சாதாரணமாக டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில், உங்களுக்கே தெரியும். அப்போ என்னைய வந்து இளைய ரஜினி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ரஜினி பாட்டு ரஜினி டைலாக் மட்டும்தான் நான் பண்ணுவேன். யதார்த்தமாக வந்து டிக்டாக் அதில் வந்து பிரபலமாக இருந்த நேரத்தில் இவ ஜிபி முத்து, சாதனா எல்லா பேருமே ஒரு பிரபலமான உங்க சீலா, இன்னும் வந்து அந்த காத்து கருப்பு கலை, சேலம் மணி, அப்புறம் அந்த ஒரு பேர் என்ன சங்கர், நெல்லை சங்கர், இந்த மாதிரி பல பேர் இருந்தாங்க. அதில் நானும் வந்து இந்த குட்டையில் ஊறுன ஒரு மட்டை, அவ்வளவுதான். அப்படி வந்து நான் ஒரு வீடியோக்கள் போட்டுக்கிட்டு ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருந்துக்கிற நேரத்தில் தான் சூர்யாவுடைய வீடியோக்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு உருவாச்சு. யதார்த்தமாக தள்ளிவிட்டு பார்க்கும்போது இவ ஒரு பெரிய ரவுடி பொம்பளையா மீடியாக்குள்ளே வந்து தன்னையை சித்தரிச்சுக்கிட்டு யாரையும் எதிர்த்துக்கிட்டு, இப்போ எப்படி எதிர்த்துக்கிட்டு இருக்கா, எவனையும் வந்து பாரு, எவளையும் வந்து பாரு, நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் அப்போ இருந்தா. அப்போ இப்பயாவது பரவாயில்ல, என் கண்ட்ரோலுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு பல வார்த்தைகள் கெட்ட வார்த்தை பேசாமல் ஒரு அடக்கி வாசிக்கிற. அப்போல்லாம் இவ வந்து எப்படின்னா ஒரு கட்டவிழ்த்து விட்ட ஒரு காளை மாதிரி தெரிஞ்சான். இவளை யாராலையுமே அடக்க முடியாது, ஒரு பெரிய ராட்சசி மாதிரி இருப்பாள். எதுனாலும் எவனாக இருந்தாலும் சரிதான், அவனுடைய பின்னணி என்னங்கிறதெல்லாம் பார்க்கறது இல்ல, அவங்க அரசியல் பலம் எதுங்கிறதெல்லாம் பார்க்கறது இல்ல. மோதணும்னு முடிவெடுத்துட்டா மோதிடுவான். அவ்வளோ ஒரு பெரிய ஒரு எதுக்குமே பயப்படாதவளாக இருந்தா. அதாவது இளம் கன்று பயமறியாதும்பாங்கல்ல, அதை மாதிரி இவ டிக்டாக்ல ஒரு ரவுடியாக வளம் வந்துக்கிட்டு இருந்த ஒரு நேரம். அப்போ தான் வந்து அந்த மதுரை ஃபங்க்ஷன் நடந்துச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நானும் போய் இவளை பார்த்தேன், சந்தித்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே வந்து காதல் மலர்ந்துச்சு. அவள் என்னை அண்ணேன்னு சொன்னா நான் அதை ஏற்றுக்கிறல, உன்னை தங்கச்சியாக ஏற்றுக்கிற அந்த இது எனக்கு இல்லை, உன்னைய வந்து நான் வந்து வேற மாதிரி நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. வேற மாதிரினா என்ன, அப்போ பார்த்த நான் இதுக்கு ஓப்பனாகவே சொல்கிறேனே, இவளை வந்து ஒரு தடவையாவது நம்ம அனுபவிச்சுட்டு கலட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவ கூட நான் பழகினேன். அது அவளுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படித்தான் எங்களுடைய முதல் அனுபவம். நான் வந்து இந்த சுமி சொல்லுது பார்த்தீங்களா, அப்போல்லாம் வந்து நான் ஒரு ப்ளே பாய், என்னைய கையிலேயே பிடிக்க முடியாது. என்னைய சுற்றி எப்பயுமே பெண்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ஃபோன்ஸ்லேயும் வாட்ஸ்அப்ஸ்லேயும் messages and love propose performance எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய ஒரு எங்கள் பாஷையில் சொன்னால், மதுரை பாஷையில் சொன்னால், நான் ஒரு ஜாரி ஜோக்கர். நான் வந்து ஒரு கில்மாவை உஷார் பண்ணுறதுலையும் பெரிய பெரிய ஃபிகர்களை மடக்கிறதுலையும் நான் ஒரு கில்லாடியாக இருந்தேன். என்னுடைய கண்கள்லேயே நான் வந்து அவங்களையெல்லாம் வந்து வலையை வீசி பிடிச்சிருவேன். அப்படித்தான் வந்து இந்த ஒரு மானையும் நான் வேட்டை ஆடினேன். அப்போ நான் இப்போ பேசுகிறதெல்லாம் ஓப்பன் டாக்கு தான், எதையும் நீங்கள் யாரும் மனசில் வச்சுக்கிறாதீங்க. அண்ணன் என்ன இவ்வளோ தூரம் வந்து ஒரு கேவலமானவனான்னு சொல்லி எதுவும் காரி கீரி துப்பிடாதீங்க. நான் நியாயத்தை சொல்கிறேன், உள்ளதை சொல்கிறேன். அப்படித்தான் இவளையும் பார்த்தேன். இவளையும் பார்த்தப்ப என்னப்பா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டது உண்மைதான். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நெருக்கம், இணக்கம், பிணக்கம் எல்லாமே வந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக எல்லா இடத்துலையும் சந்தித்தோம். தமிழா தமிழா ப்ரோக்ராமுக்கு போனோம். அங்கே வந்து நடந்த பிரச்சனைகள், அதாவது அதை நான் சொல்ல விரும்பலை, அது ஒரு பெரிய பிரச்சனை. இவளை வந்து சில பேர் இவளை வேட்டையாட நினச்சாங்க. அந்த இடத்துல ஜீ தமிழா ப்ரோக்ராமுக்கு போய் ரூம் போட்டு கொடுத்து இருந்த இடத்துல இவளை சில பேர் வேட்டையாட நினச்சாங்க. ஏன்னா இதெல்லாம் புது சப்ஸ்கிரைபர் யாருக்கும் தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். அப்போ நான் தான் அவளை காப்பாற்றி ஒரு ரூமில் பத்திரமா போய் சேஃப்டி பண்ணி, இவன் நல்ல சரியான போதை மட்டையாயிட்டா. குடித்ததில் வந்து ஒருத்தன் என்ன பண்ணிவிட்டான், ரெண்டு பாட்டிலில் ஒரு பாட்டிலில் ஒரு எதையோ ஒரு மாத்திரையை கலந்து விட்டான். அது போதை மாத்திரையா இல்லை வேறு என்னன்னு தெரியல. கலந்து விட்ட உடனே என்ன ஆகி போச்சு, அதை குடித்த உடனே இவ வந்து ரொம்ப ஓவர் போதையாகி மட்டையாயிட்டான். அப்போ இவளை அனுபவிக்கிறதுக்கு சில கழுகுகள், பிணந்தின்னி கழுகுகள் காத்துக்கிட்டு இருந்துச்சு. நான் தான் இவளை காப்பாற்றி கூப்பிட்டு போய், ஆனால் அவளுக்கு நான் என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாமே தெரியும். நான் தான் அந்த போதையிலையும் இவளை தூக்கிட்டு போய் ஒரு ரூம், இன்னொரு ரூம் புக் பண்ணி அந்த ரூமில் இவளை படுக்க போட்டு அந்த ரூமை வெளியே பூட்டி சாவி எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். மறுநாள் காலையில் தான் நான் போய் திறந்து விட்டேன். அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சுங்கிறது அவளுக்கே தெரியாது. நான் போய் தான் அப்புறமா அவளுக்கு விளக்கமாக சொன்னேன், இந்த மாதிரி உன்னைய வந்து சில பேர் கற்பழிக்க முயற்சி பண்ணாங்க, அதிலிருந்து நான் தான்ப்பா உன்னை காப்பாற்றினேன் அப்படின்னோடனே அதுலேருந்து அவளுக்கு என் மேலே ஓவரான ஒரு அஃபெக்ஷன் ஆகி போச்சு. சே, நம்ம கற்பை காப்பாற்றின ஒரு ஒரு கண்ணியவான் அப்படின்னு சொல்லி என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் இன்னும் வந்து நெருக்கமாக அவள் எங்கே போனாலும் கூட போக வர அப்படி தான் பழக்கம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் அவளுடைய சொந்த கதைகளை என்கிட்ட சொன்னான். சொன்னப்போ நானும் சரி ரைட்டுப்பா, இனிமேல் உனக்குன்னா எனக்கு நீன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போடுவோம். இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அதே மாதிரி எனக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஜாலியாக என்னை மகிழ்விக்கிற ஒரு பெண்ணாக நீ இரு, உன்னை அப்பப்போ வந்து நான் பார்த்துட்டு போகிறேன், நீ திருப்பூரில் தானே இருக்க, நான் வந்து என்னுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை கொடுத்து உன்னை சந்திக்கிறேன், இப்போ தான் நீங்கள் வாங்க, நான் பாயிண்ட்டுக்கு வர்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன்டா இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அடுத்து நீ என்ன சொல்ல வர்ற, எதனால நீ இவ்வளவு நாளாக அவள் கூட இருக்கங்கிற விஷயத்துக்கு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வா, நீ செய்வன கோளாறு அது இது இல்லைன்ட்ட, அப்புறம் என்னதான் உங்களுக்குள்ள நடந்துச்சு அதுக்கு பதிலை சொல்லு அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வர்றீங்க. அதுக்கு தான் நான் இப்போ வர்றேன், கேட்டுக்கோங்க. இப்படித்தான் போய்கிட்டு இருந்துச்சு எங்கள் வாழ்க்கை. நான் அப்பப்போ போவேன், பார்ப்பேன், வருவேன், சந்திப்பு நடக்கும், மான் வேட்டை ஆடுவேன். அப்புறம் வந்து அவங்க அவங்க வீட்டில் இருந்துக்கிடுவா, நான் அங்கே வந்துடுவேன், ஃபோன்லேயே காதல் பண்ணுவோம், வீடியோ காலில் பேசுவோம், எல்லாமே நடந்துச்சு எங்களுக்குள்ள. கடைசியாக வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு மர்ம ஃபோன் வருது. ஒரு பெரிய ப்ரொஜெக்டர், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து நாங்கள் கூப்பிட்றோம், இந்த மாதிரி வந்து உங்கள் ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸையும் நாங்கள் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, இதில் வந்து சூர்யாவுக்கும் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தர்றதுக்காக ஒரு மிக பிரபலமான ஒரு டைரக்டர் பேரை சொல்லி இந்த டைரக்டர் உங்களை பார்க்கணுங்கிறாரு, வாங்க உங்களுடைய அது என்ன சொல்கிறது ஆடிஷன், அதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய நடிப்பு திறமையை காட்டுங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிடுறாங்க. மிகப்பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி பேர் சொல்ல விரும்பலை, அந்த டைரக்டர் பேரையும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா சொன்னேன்னா அது இன்னைக்கு பெரிய சர்ச்சையில் போய் முடிஞ்சிடும். ஏண்டா இவ்வளோ பெரிய கம்பெனியில் இந்த டைரக்டர் இப்படியா பண்ணாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே வந்து ஒரு எப்படி சொல்கிறது அதிர்ச்சி ஆயிரும். அதனால் நான் அந்த பேரையும் சொல்ல விரும்பலை, யாருன்னு சொல்ல விரும்பலை. ஆனால் அதில் நடித்த நடிகர் நடிகைகள் யாருன்னு சொன்னேன்னா நீங்கள் அவங்க யாருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அதையும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் கடைசியாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முதல் நடந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன், சரியா? அதனால் அப்போ வந்து என்கிட்ட ஒரு கார் இருந்துச்சு. சாதனா கூட நான் இருந்தப்போ அவள் சாதனாவை காரில் கூட்டிகிட்டு போக வர வச்சிருக்கிறப்ப ஒரு கார் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கார் இருந்துச்சு, செவர்லெட் சைல் அந்த கார் பேர். அப்போ சரி ரைட்டு வாப்பா, இந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனி, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. அவங்களும் என்கிட்ட ஸ்டோரி அசிஸ்டன்ட் டைரக்டரை வச்சு ஸ்டோரிலாம் சொல்கிறாங்க, எல்லாமே கேட்குறேன், சூப்பராக இருக்குது. அந்த படமும் இப்போ சக்ஸஸாக ஓடுன படம் தான், அதையும் நான் வந்து சொல்கிறேன். அது அதோடைய கதையோடைய சுருக்கத்தை ஒரு லைன் சொன்னாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க என்ன படம், என்ன டைரக்டரு, என்ன ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு. அதனால் வெயிட் பண்ணுங்கள், அதை நான் சொல்கிறேன். அதோட சரின்னு கூப்பிட்டாங்களா ரைட்டுன்னு சொல்லி இங்கேருந்து நாங்களும் காரில் கிளம்பி போயிட்டோம். போய் எங்களுக்காக லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க. நாங்களும் போய் லொக்கேஷன் போட்ட ஸ்பாட்டில் போய் இறங்கிட்டோம். எங்களுக்கு ரூம் போட்டு வச்சுருக்காங்க. எப்படி எனக்கு ஒரு ரூமு, சூர்யாவுக்கு ஒரு ரூமு, தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. அப்போவே எனக்கு ஒரு டவுட்டு, எதுக்கு ரெண்டு ரூமு? நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானங்க வந்திருக்கோம், எதுக்குங்க எங்களுக்கு ரெண்டு ரூமு? நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் ஒரே ரூமை போட வேண்டியதானே, அதுலேயே நாங்கள் இருந்துக்கிறோம்ல, எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணுறீங்க? இல்லை இல்லை, இது வந்து ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, ஒவ்வொரு ஆக்ட்ரஸுக்கும் ஒவ்வொரு ரூமு, இவங்க அந்த ரூமுக்கு போகக்கூடாது, அவங்க இந்த ரூமுக்கு வரக்கூடாது. உங்களுக்குன்னு வர்ற அந்த டைம்ஸ் வரும்போது உங்கள்கிட்ட வந்து நடிக்க கேட்பாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய இதை திறமையை காட்டுங்க. அவங்கள நடிக்க கேட்பாங்க, அவங்க அவங்க திறமையை காட்டட்டும். ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்போவே ஒரு டவுட் ஓடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சரி இது எப்படி தான் போகுதுங்கிறத பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் ரூமில் நான் தனியாக இருக்கிறேன், அவங்க ரூமில் அவங்க தனியாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, 1 ஹவர் ஆகுது. ஈவினிங் ஒரு 6 o'clock மேலே ஆயிடுச்சு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ரூமு பெல் அடிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி நான் வந்து கதவை ஓப்பன் பண்ணுறேன். இந்தாங்க உங்களுக்காக ட்ரிங்க்ஸ் வந்திருக்கு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த ரூமில் வந்து சப்ளை பண்ணுறதுக்கு இருப்பாங்கல்ல ரூம் பாய், அவங்க வந்து அந்த பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் அப்படியே வந்து ட்ரேல வந்து அப்படியே வச்சுக்கிட்டு அந்த பலவிதமான மதுபானங்கள், அது போக வந்து soda, snacks, chicken, mutton, prawn, அப்புறம் இன்னும் என்னென்னமோ ஃபிஷ் வகைகள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே ஆடம்பரமாக உள்ளக தள்ளுறாங்க. தள்ளுனா நான் பார்க்குறேன், என்ன இவ்வளோ இது இருக்குது, எனக்கு ஒரு ஆளுக்கு இவ்வளோ தேவையில்லையே அப்படிங்கிறேன். இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து தனியாக நீங்கள் உங்களுக்குன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னோடனே, ஏங்க நான் எப்படிங்க தனியாக சாப்பிடுவேன், அவங்க இருக்காங்க இல்லைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்றோம், அதுவும் கம்பெனி இல்லாமல் இது வரைக்கும் நான் குடித்ததே கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்றாவே ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம், நீங்கள் அவங்கள அங்கே வர சொல்லுங்க அப்படின்றதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் தனியாக ட்ரிங்க்ஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நாங்கள் கொடுத்துக்குறோம் அப்படின்னோடனே எனக்கு இன்னும் சந்தேகங்கள் வலுக்குது. என்னடா பண்ணுறது, குடிப்போமா வேணாமா, குடிச்சிட்டு ஒரு வேளை எனக்கு அந்த பழையாவும் வந்துருச்சு, குடிச்சிட்டு நம்ம ஒரு வேளை சூர்யா மாதிரி நம்ம மட்டையாயிட்டோம்னா வேற மாதிரி எதுவும் சம்பவங்கள் நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லி என் மூளையில ஒரு பொறி தட்டுது. நானும் சரி சரின்ட்டு பார்த்தேன், இதை நம்ம ஏன் குடிக்கணும், குடிக்காம பேசாமல் நிப்பாட்டிடுவோம், குடிச்ச மாதிரி ஆக்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லேசாக எடுத்து அந்த மூடியில் அப்படியே ஊற்றி என் வாயில் அப்படியே தெளிச்சுக்கிட்டு, அப்படியே மூக்கில் கொஞ்சம் அப்படி அப்படியே உடம்புல எல்லாம் அப்படியே லேசாக அப்படியே தெளிச்சுக்கிட்டு குடிச்ச மாதிரி தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக ஒரு நடிப்பு, அப்படியே குடிச்ச மாதிரி அப்படியே ஆக்டிங் போட்டுக்கிட்டு நான் அப்படியே உள்ளே இருக்கேன். சிக்கனை மாத்திரம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த அந்த பிரான் அந்த நான்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். அப்போ அதே மாதிரி அவளுக்கு அங்கே சரக்கு போயிருக்கு. ஆனால் அவள் என்ன பண்ணிட்டான்னா உண்மையிலே குடிச்சுட்டான். என்கிட்ட கேட்டா, உன் ரூமுக்கு வர வேண்டாம், இல்லைப்பா அவங்க வந்து தனியாக தான் இருக்கணும்னு இருக்காங்க, நீ தனியாக இரு, என்னதான் நடக்குங்கிறத நானும் பார்க்குறேன், வெயிட் பண்ணு, நான் கூட தானே இருக்கேன், பக்கத்து ரூமில் தானே இருக்கேன், பயப்படாமல் இருப்பா அப்படின்னு ஆறுதல் சொல்கிறேன், பண்ணுறேன். சரின்னு சொல்லி அவளும் அங்கே உட்காந்துக்கிட்டு, ஏன்னா பக்கத்து பக்கத்து ரூம் தானே, இங்கேருந்து அங்கே வந்து ஃபோன் இருக்குது, செல்ஃபோனில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம், எதுக்கு செல்லை நீ ஆன் பண்ணியே வை, கட் பண்ணிடாத, செல்லு வந்து யாராவது வந்தாங்கன்னா எனக்கு ஆன் பண்ணியே வச்சிரு, நீ அதை ஆன் பண்ணுறது யாருக்கும் தெரியக்கூடாதுப்பா, நான் வந்து பக்கத்து ரூமில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோன்லேயே எல்லா விவரமும் சொல்லிட்டேன். அதே மாதிரி நானும் சரக்கு அடிக்காமல் சும்மா வாயில் தெளிச்சுக்கிட்டு போதையான மாதிரி நடிக்கிறேன், சும்மா அதை மற்றதை மாத்திரம் சாப்பிட்டுட்டு. ஆனால் அவள் என்ன பண்ணிட்டா, உண்மையிலே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டான். சரக்கு வந்த சரக்கு அளவு தெரியாது. நானாக இருந்தால் அவளுக்கு எவ்வளோ சோடா ஊற்றணும், எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எந்த அளவுக்கு அவள் குடிப்பா எல்லாமே எனக்கு தெரியும். அதுக்கு மேலே போயிட்டா நானே அவள் மட்டையாயிருவான்னு சொல்லி அவளை சும்மா படுக்க வச்சிருவேன். இதுதான் இங்கே நடக்கிறது. அதே மாதிரி தான் அங்கேயும் சரி ரைட் எப்பா நீ இவ்வளோ தான் சாப்பிடணும், இதுக்கு மேலே சாப்பிடாதன்னு சொல்லி விவரம் சொல்லிட்டு தான் விட்டுருக்கேன். இல்லை சாப்பிடவே சாப்பிடாத அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையும் மீறி என்ன பண்ணிட்டா, என் பேச்சை கேட்காம குடிச்சுவிட்டா. குடிச்சுப்புட்டு செல்லையும் ஆன் பண்ணலை.
ஏன்னா செல்லை ஆன் பண்ணி வச்சா கூட நம்மளுக்கு தெரியும். திடீர்னு பார்த்தா செல்லு சுவிட்ச் ஆஃப். நான் அவ்வளவு நேரம் ரூம்குள்ளேயே இருக்கிறேன், ஒரு சத்தம் இல்லை. பக்கத்து ரூமில் தான் அவள் இருக்கிறா. திடீர்னு பார்த்தா உள்ளேருந்து ஒரு முனகல் சவுண்டு கேட்குது. ஐயோ ஐயோ என்னைய விட்டுருங்க என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சிக்கா சிக்கா என்னை என் பேரை தான் அவள் சொல்லுவாள். அதனால் அப்படி சொன்ன உடனே என்னடா அது திடீர்னு பக்கத்து ரூம்லேருந்து சவுண்டு வருது என்ன அப்படின்னு சொல்லி போகிறேன். இது வந்து உண்மையிலே நடந்தது. நான் யாருக்காகவும் பொய்க்காகவும் விளம்பரத்துக்காகவும் சர்ச்சைக்காகவும் இதை நான் சொல்லலை. அவள் கீழே படுத்திருக்கா, அவள் மேலே வந்து மேலாடை இல்லை. அதோட அந்த படத்துக்கு வந்து கூப்பிட்டு போனான் பார்த்தீங்களா அந்த ப்ரொடியூசர், அவனும் அந்த டைரக்டரும், இவன் இப்போ டைரக்டர் கை காலை பிடிக்க ப்ரொடியூசர் வந்து மேலே ஊர்ந்துக்கிட்டு இருக்கான். நான் போய் கதவை அடித்து டம்மு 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 டம்முன்னு தட்டுறேன், கதவு திறக்கவே இல்லை. ஒரே இடி ஓடி வந்து டம்முன்னு ஒரு இடி இடிச்சேன்ல, கதவு பூட்டு கீட்டுலாம் பொழந்துக்கிட்டு கதவு திறந்துருச்சு. உள்ளே போய் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் இவ காலை பிடிக்க அவள் போதையில் கிடக்குறா, இவன் மேலே வந்துக்கிட்டு அப்படியே ஊர்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் ஏதோ ஒன்று பண்ண முயற்சி பண்ணுறேன், மேலாடையை மாத்திரம் நீக்கியிருக்கான். நான் பார்த்துட்டேன். ஏண்டா என் கூட இருக்கிறவளை, என் உயிரானவளை, எனக்கு பிடிச்சவளை எனக்கே தெரியாமல் நீங்கள் இவ்வளோ வேலை பார்க்குறீங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்த பீர் பாட்டிலை எடுத்து அப்படியே டேபிளில் ஒரு அடி டம்முன்னு அடித்து கையில் பிடிச்சிட்டேன். பிடிச்சி என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இப்போ என்ன பண்ண, எங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படி ஒன்றுனா, ஐயோ ஐயோ இதை வெளியே சொல்லிடாதீங்க சார் சார் சார், அவர் பெரிய ப்ரொடியூசரு, நான் வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டரு, வளர்ந்து வர்ற டைரக்டரு, எங்கள் பேரை கெடுத்துடாதீங்க, எங்களை தயவுசெய்து வெளியே காட்டி கொடுத்துறாதீங்க, எங்களை விட்டுருங்க, நீங்கள் இப்படியே கூட நீங்கள் கிளம்பி போங்க, உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணும் நாங்கள் தர்றோம். சே நாயே, பிச்சை காசு உன் லட்சத்தை கொண்டு போய் எங்கேயாவது கொடுறான் நாயே, யாரை பார்த்து என்னடா போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்டா, இப்போவே இப்போ கிளம்பு வா அப்படின்னு சொல்லி இவளை அடிக்கிறேன். டப்பு டப்புன்னு இவன் தான் நான் எங்கே இருக்கேன் நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி முழிக்கிறா. ஏ லூசு கழுத, உன்னை என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க படுக்க போட்டு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நான் அப்போவே நினச்சேன் உன்னை செல்ஃபோன் ஆனில் வைன்னு சொன்னேன்ல, எதுக்கு செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிறேன். தெரியல, அவங்க ஏதோ என் செல்லை எடுத்தாங்க, இப்போ என்கிட்ட நம்பர் லாக் கேட்டாங்க, நானும் சொன்னேன். ஓப்பன் ஆனவுடனே திடீர்னு பார்த்தா செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் காட்டு மிராண்டித்தனமாக மிருகத்தனமாக என்கிட்ட நடக்க முயற்சி பண்ணாங்க. நான் கத்த முயற்சி எடுக்கிறேன், என்னால் கத்த முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதோட டேய் ரெண்டு பேரும் இப்போ இடத்த காலி பண்ணல, வேற மாதிரி ஆகி போயிடுவேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேங்கிறேன். அதோட இல்லைங்க விட்டுருங்க, வேணாங்க, இது பெரிய கம்பெனி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எங்கள் காலில் விழுந்தாங்க. என் காலில் விழுகிறது முக்கியம் இல்லடா, சூர்யா காலில் விழுங்க அப்படின்னு சொல்லி அவன் காலில் விழுக வச்சு ரெண்டு பேரும் அப்படியே அதோட ரைட்டு உங்கள் பில்லை நாங்கள் பே பண்ணிடுறோம், நீங்கள் கிளம்புங்க, செலவுக்கு ரூபா வேணுமா போடா உன் நாயே உன் காசு நீன்ட்டு என் காசில் பெட்ரோல் போட்டுட்டு நான் மதுரை கூப்பிட்டு வந்து மதுரையில் இங்கே ஒரு லாட்ஜை பிடிச்சி கோல்டன் பார்க், அதுதான் முத முத நாங்கள் சந்தித்த இடம். அங்கே உட்கார வச்சு இங்கே வா, நம்மளுக்கு சினிமா வாய்ப்பே வேணாம், சின்ன திரைக்கும் போவேணாம், வெள்ளித்திரைக்கும் போவேணாம். உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் இருக்கேன், உன்னைய முழுசாக நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கு தேவையில்லாமல் போய் இந்த மாதிரி பிணந்தின்னி கழுகுகள்கிட்டையும் உன் உடம்புக்காகவும் சதைக்காகவும் ஆசைப்பட்டு உன்னைய வந்து வேட்டையாட துடிக்கிற இந்த சினிமா உலகமும் இந்த சின்னத்திரையும் உனக்கு தேவையா? வேணவே வேணாம். நீ வந்து இனிமேல் எனக்கு மாத்திரமே, என் கூட மாத்திரமே இரு. உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ வாழு, உனக்காக நான் வாழ்கிறேன். இது ரெண்டு பேரும் நம்ம வந்து ஒப்பந்தம் எடுத்து நம்ம பிரியக்கூடாது. நான் முழுசாக கூட என் குடும்பத்தை விட்டுட்டு கூட வர தயார், நீ என்ன சொல்கிற, உன் குடும்பத்தை விட்டுட்டு வர்றதுக்கு தயாரா அப்படின்னு சொல்லி கேட்டா. நானும் அதுக்கு சம்மதம் அப்படின்ட்டு, அவளும் அதுக்கு சம்மதம். ரெண்டு பேருமே வந்து பரிபூர்ணமாக நம்மளாக வந்து நம்ம கையை ஊண்டி உங்களுக்கு வர்ற வருமானத்தில் எனக்கு நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, அதை வச்சு நான் வந்து ஏதோ கூழோ கஞ்சியோ பழைய சோறோ பச்சை மிளகாயோ நம்மளுக்குள்ளே சாப்பிட்டு சந்தோஷமாக நம்ம வாழ்வோம். இனிமேல் நானும் எந்த ஆடிஷனுக்கும் போகலை, நீங்களும் எங்கேயும் போக வேணாம். சும்மா இந்த சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி நடிக்க கூப்பிட்டா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் நடிப்பா வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பிளானை போட்டோம். அதுக்கு அப்போ தான் நாங்கள் ஒப்பந்தம் போட்டோம். நான் சூர்யா என்கிட்ட சொன்ன முக்கியமான கேள்வி, கேட்ட கேள்வி என்னன்னா, இதுதான் முக்கியமான பாயிண்ட், இதை கேட்டுக்கோங்க. நான் உன் கூட உன்னை நம்பி வர்றேன், எதுவுமே வேணான்ட்டு வர்றேன். ஆனால் நாளைக்கு உனக்கு இப்போ உன் குடும்பம் உன் கூட இல்லைங்கிற, நாளைக்கு உன் குடும்பம் உன்னை தேடி வந்தாலோ, ஏன்னா என் ஸ்டோரியை பூரா சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு பசங்க இருக்காங்க, 3 பசங்களை ஒரு பையன் இறந்து போயிட்டான். என் மனைவி, என் மனைவியோட கேரக்டர் இப்படி எல்லாமே நான் சொல்லி தான் வந்து நான் அவகிட்ட பேசுகிறேன். அதே மாதிரி அவளும் என் புருஷன் இப்படி என்னைய வச்சு அவன் வந்து தொழில் பண்ண பார்த்தான், என்னைய வச்சு அவன் வந்து ஒரு பால் குடிக்கிற பிள்ளைன்னு கூட பார்க்காம அது இருக்கும்போது கூட என்னைய போய் இன்னொரு ஆள்கிட்ட போய் படுக்க விட்டு அந்த காசில் வாங்கி குவார்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்த வேண்டாம் அவன். அதனால் அவனும் எனக்கு சரியில்லை, உனக்கும் உன் குடும்பம் சரியில்லைங்கிற, ரெண்டு பேருமே ஒன்றா வந்து பயணிப்போம். நாளைக்கு உனக்கு ஏதாவது உன் குடும்பம்னு சொல்லி வந்தால் நீயும் உன் குடும்பத்து கூட போகக்கூடாது. அதே மாதிரி நானும் என் புருஷன் பாலவிநாயகன் வந்து என்னைய திருப்பி கூப்பிட்டு என்னை மனசை மாற்ற முயற்சி பண்ணாலோ இல்லை நானும் போக மாட்டேன். ஆக ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணி ரெண்டு பேருக்கும் துரோகம் பண்ணாமல் ஒரு எல்லை கோடை போட்டுக்கிட்டு நீங்களும் அந்த பக்கம் போகாதீங்க, நானும் தாண்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம் போட்டோம். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது வந்து ஒரு பிரபலமான கோயிலில் போயும் ஒரு தர்காவில் போயும் நாங்கள் வந்து ஒரு சபதம் எடுத்துக்கிட்டோம். ஒரு வாக்கு, அதாவது என்ன சொல்லுவாங்க, உறுதிமொழி, ஒரு வாக்குறுதி ரெண்டு பேர்த்துக்குள்ள. நீயும் வந்து குடும்பம்னு வந்துட்டா நாளை பின்ன போயிடக்கூடாது சிக்கா. அதே மாதிரி நானும் என் குடும்பத்துலேருந்து என்னை வந்து என்ன தான் பிரெயின் வாஷ் பண்ணி என்னை என் புருஷன் கூப்பிட்டாலும் நானும் போக மாட்டேன். இதுதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அன்னைக்கு போட்ட ஒப்பந்தம். இதுபடி தான் எங்கள் வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இடையில ஒரு 2-3 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. 4வது வருஷம் சுமி உள்ள என்ட்ரி. எப்போ ஒரு நான் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இடையில வந்து சூர்யா இல்லாமல் நான் ஒரு 4 மாதம் வாழ்ந்தேன் பார்த்தீங்களா. அந்த கேப்பில் தான் சூர்யா என்ட்ரி, இது சுமி என்ட்ரி ஆகிறா. அப்போ நான் என்ன பண்ணுறேன், என் பிள்ளைகிட்ட சொல்லி சுமியை வீட்டோட சேர்க்குறேன். சுமி அது வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சொல்லி எங்கள் அம்மா, என் பொண்டாட்டி, என் பிள்ளைங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கட்டும் சொல்லி ஒற்றுமையாக என் குடும்பத்தை சேர்த்து வைக்கிறேன். இந்த விஷயம் சூர்யாவுக்கு தெரியாது.
ஏதோ நான் அவளை போய் பார்க்க, மனு பொருள் வாங்கி கொடுக்க, மிச்சர் வாங்கி கொடுக்க, விஸ்பர் வாங்கி கொடுக்க, லெக்கின்ஸ் வாங்கி கொடுக்க, அவளை போய் மனுவுக்கு வந்து குண்டாசை உடைக்கிறதுக்கு ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. வெளியே வர்ற வரைக்கும் தெரியாது. ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் சூர்யாவுக்கு இந்த உண்மை பூரா வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. ஆக இவர் திருப்பி ஒரு பொண்டாட்டி வந்துட்டா, திருப்பி உங்க குடும்பமாக சேர போகிறாங்க போல அப்படிங்கிற விஷயமே வந்து அப்போ தான் சூர்யாவுக்கு தெரியுது. அன்னைக்கு தான் கோயம்புத்தூரில் வச்சு அங்கே அந்த ESS paradise அங்கே வச்சு ஒரு திருப்பி ஒரு சத்தியம், அங்கே உள்ள ஒரு பிரபலமான கோயிலுக்கு போகிறோம். அது எந்த கோயில் நான் சொல்ல விரும்பலை, ஒரு கோயில், முருகன் கோயில்னே வச்சுக்கோங்களேன், ஒரு பிரபலமான கோயிலுக்கு போகிறோம். அங்கே வச்சு ஒரு சத்தியம் வாங்குறான். இந்த மாதிரி வந்து திருப்பி வந்து உன் குடும்பம் வந்துருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அப்போ முத வரைக்கும் அவர்கிட்ட செல்ஃபோன் இல்லை. செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லா பேரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கோவை கார்த்தி, கோவை செந்திலன்னு எல்லா பேருமே வந்து அக்கா இந்த மாதிரி வந்து அவர் வந்து அவர் குடும்பத்தோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு, பார்த்துக்கங்கன்னு சொல்லி அவங்க விழுதுகள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சொல்ல சொல்ல இவ திருப்பி ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டா. ஐயய்யா திருப்பி இவர் குடும்பத்தோட போயிடுவார் போல, 4 மாதம் இல்லாத கேப்பில் ஃபேமிலி கூட திருப்பி ஜாயின் பண்ணுறதுக்கு பிளானை போட்டார், நம்ம வாழ்க்கை அதோகதி ஆயிரும் சொல்லி திருப்பி கூப்பிட்டு வந்து ஒரு சத்தியம் வாங்குறான். என்ன சத்தியம்? எனக்கு வந்து ஒரு வீடு, நீ வந்து திருந்த மாட்ட, திருப்பி திருப்பி உன் குடும்பத்தோட போய் சேர்றதுக்கு தான் நான் முயற்சியை பண்ணுறேன். இந்த வட்டம் நான் சொல்கிறேன், உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நீ உன் குடும்பத்தோட தாராளமாக போய்க்க, நானும் வந்து என் புருஷன் கூட போகிறேன்னா போகலையாங்கிறத நான் முடிவு எடுத்துக்கிறேன். நான் எங்கேயாவது போய் ஊர்மையை போகிறேனோ இல்லை பழையபடி சிங்கப்பூர் போகிறேனோ இல்லை ஏதோ ஒன்று அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் உன் கூட இருந்ததுக்கு, இத்தனை நாள் வாழ்ந்ததுக்கு எனக்கு ஒரு வீடு, ஒரு 20 லட்ச ரூபாக்குள்ள 15 to 20 ஒரு பெட்ரூமு ஒரு ஹாலு கிச்சனோட வாங்கி கொடுத்துரு, நான் விலகிக்கிறேன் உன்னை விட்டு. அதுக்கப்புறம் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், நீயும் திருந்த மாட்டேன், என்னையும் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ விட மாட்டேன், உன் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு இதை செஞ்சு விட்டுட்டு நீ போயிருன்னு சொல்லி ஒரு சத்திய பிரமாணம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் தொடர்ந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. இப்போ எதுக்காக நான் வந்து அவளை விட்டு போகாமல் இருக்கேன்னா, அந்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காகவும் நான் 2 கோயில்லையும் ஒரு தர்காவிலையும் நான் வந்து அவளுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கேன். உனக்குன்னு சொல்லி ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு உன்னை விட்டு விலகிக்கிறேன். அதுக்கிடையில் நீ எனக்கு என்னதான் துரோகம் பண்ணாலும் நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன். அதனால தான் அந்த ஆடியோ, அந்த திருச்செந்தூர் போனது, 1 லட்சம் பேரம், இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து பட்டும் படாமல் மேலோட்டமாக, ஆனால் அடி வாங்கியிருக்கேன் அதுக்காக. ஏன்னா அந்த 1 லட்சம் பேரம் பேசுனதுக்கெல்லாம் கண்ணங்கண்ணமாக அரைஞ்சிருக்கேன். அது போக அந்த திருச்செந்தூர் போயிட்டு வந்தப்போ செட்டப் கிளவி கூட போனால் பாருங்க, கேஸில் சிக்கி வெளியே வந்தேன் பாருங்க, அப்போவும் அவளுக்கு வந்து விழுகாத மாற்று கிடையாது, தீ மாற்று வாங்கியிருக்கா, பின்னி பெடல் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவள் அடியும் வாங்கியிருக்கா. நான் வெளியே சொல்ல மாட்டேன். சொன்னால் வந்து அவ சொல்கிற ஒரே வார்த்தை, நான் அடி வாங்குறேன், ஆனால் அதை நீ பப்ளிக் பண்ணக்கூடாது, மீடியா கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடி வாங்கியிருக்கா. அதில் அவளுக்கு வந்து ஒரு ஈகோ ப்ராப்ளம். அதனால் ஸோ நான் இப்போ வரைக்கும் அவள் கூட இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அவளுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்லதை செஞ்சுட்டு விளைவிக்கிறாங்கிற ஒரு முடிவில் தான். அதனால தான் இப்போ வரைக்கும் என்ன நடந்தாலும் அவள் கூடவே நான் இருக்கேன். இதுதான்ப்பா நான் சொல்ல வந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா ஒரு பெண்ணோட மானத்தை காப்பாத்துனே அப்படிங்கிற நல்ல பேர் எனக்கு இருக்குது. ஒரு கற்பை காப்பாற்றினா ஒரு நல்ல ஒரு மனுஷனாக நான் வாழ பழகிக்கிட்டேன். அவளும் அதுக்காகத்தான் அந்த நன்றி கடனுக்காக எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், என் உடல் ரீதியாக நோய் வந்தாலும், டிபி இருந்தாலும், எனக்கு சுகர் இருந்தாலும், இன்னமும் என்னை விட்டு பிரியாமல் இருக்கான்னா ஒரு காலத்தில் அவளுக்கு நான் செஞ்ச உதவி, அவளை காப்பாற்றினா அந்த கற்புக்கு காப்பாற்றினதுக்கு உண்டான பரிகாரம். அதை தான் அவள் உட்காந்து இப்போ வரைக்கும் எனக்கு 3 வேளை சோறாக்கி போட்டு என்னைய வந்து கைகால் அமுக்கி விட்டு என்னைய பாதுகாத்துக்கிறான். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ புரியுதா? ஆனாலும் நான் சொல்கிறேன், அவளை விட்டு கொடுக்க மாட்டேன். கடைசி காலத்தில் அவளுக்கு இந்த வீடை வாங்கி கொடுத்துட்டு என் குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கு உண்டான வேலைகளை நான் ஆரம்பிப்பேன். அது வரைக்கும் என் குடும்பம் எனக்காக காத்துக்கிட்டு இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேவா? நான் என் பேசுனதில் தப்பு இருக்கா? தப்பு இருந்தால் மட்டும் கமெண்ட் போடுங்க. ஒரு கற்பை காப்பாற்றினவனை காரி துப்பாதீங்க. நீங்கள் லைவில் வந்துக்கிட்டு இந்த வரிசையில் வந்து நின்றுக்கிட்டு கமாண்டு பாக்ஸில் வந்துக்கிட்டு வாரியா வாரியமாக மாவட்ட வாரியமாக வார்டு வார்டா தெரு தெருவாக துப்புற வேலையை நிப்பாட்டுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி மத்தியானம் அப்படி எவனா துப்பி வச்சுருந்தீங்கன்னா 2 மணி கமெண்டில் வச்சு கிழிப்பேன். ஏன்னா சில பேர் வந்து இவர் பயந்துக்கிட்டு ஓடுறாரு, கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிட்டு கமெண்ட்டை படிக்க போகிறேன்னு ஓடுறாரு, நம்ம தான் ஜெயிச்சோம்னு சொல்லி கெக்கரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எகத்தாளத்தில் கொக்கரிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆப் இன்னைக்கு நான் வைக்கிறேன். 2 மணி வீடியோவில் எவன் எவன் என் பேரை சொல்லி துப்புறாங்களோ, எவன் எவன் என்னை காரி காரி துப்புறானோ, எவன் எவன் எனக்கு பேடு கமெண்ட் போடுறானோ அவனை பூரா இன்னைக்கு வச்சு செய்வேன். மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு கமெண்ட்டை ஒழுங்காக போடு. என் தங்கச்சிக்கு கமெண்ட் போட்டால் கீழே போய் ரிப்ளை பண்ணாத பண்ணாத பண்ணாத. பாய்.